என்னுடைய அருமை சகோதரர் இளைய thalapathy vijay அவர்களை பற்றி, ஐயோ தளபதி, சாரி இளைய இல்லை, வயசாயிடுச்சு அவருக்கு, thalapathy vijay அவர்களை பற்றி பேசியதுதான் மிகப்பெரிய வைரலாக பரவ ஆரம்பித்து விட்டது. நான் எப்பொழுதுமே சொல்வேன், பேச்சு என்பது வீணாக இருக்கக்கூடாது, அது பேசினால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று சொல்வேன். பொது வாழ்க்கைக்குள் நுழைவது என்பது மிகவும் சாதாரணமான ஒன்று என்று இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள், என்னுடைய தாய்மார்கள், நீங்கள் மேடைக்கு வந்து அமர்ந்து விட்டீர்களோ அன்றே நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டீர்கள். ஏனென்றால் பொதுவாக பேசக்கூடிய, மக்கள் நலனை பற்றி பேசக்கூடிய ஒரு மேடைக்கு நீங்க வந்துட்டாவே அரசியல்வாதி தான். அதற்கு முருகண்ண மாதிரி நீங்க பொறுப்புலையும் பதவியிலையும் இருக்க வேண்டியதில்லை, மேடைக்கிட்ட வந்துட்டாவே நீங்க அரசியல்வாதி தான். அப்படி மேடை ஏறிய நான் எனக்கு சில பொறுப்பு இருக்கிறது என்ற முறையில் தான் அதை பேச வேண்டியிருக்கிறது. இன்று அதிகமாக கவனிக்கப்படக்கூடிய 2-3 துறைகளில் ஒன்று சினிமா. நானே இந்த நேரத்தில் வந்து நிற்கிறேன். இங்கே போஸ் வெங்கட் பேசுகிறார் என்பது நிச்சயமாக இங்கிருந்து பரவலாக ஒரு செய்தி சென்றிருக்கும். அதனால் ஒரு 10-20 பேர் கூடுதலாக வந்திருப்பதற்கு கூட காரணம் உண்டு, வாய்ப்புகள் உண்டு. அதற்கு காரணம் நீங்கள் அதிகமாக ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய, மதிக்கக்கூடிய ஒரு இடத்தில் அந்த சினிமா இருக்கிறது.